முன்பு வீட்டில் சென்று பெண் பார்த்த காலம் போய் இணையத்தில் மணமக்களை தேடும் காலமாகிவிட்டது. இது மக்கள் மத்தியில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது பற்றி இப்போது பார்க்கலாம்.
திருமண வாழ்க்கையில் இணைய சடங்குகள் மற்றும் சம்பிரதாயங்களுடன் உற்றார் உறவினர்கள் சூழ பெண் பார்க்கும் படலம் நடைபெறும் வழக்கம் போய் தற்போது நவீன யுகத்தில் இணையதளம் மூலம் வீட்டில் இருந்தபடியே இணையை தேர்வு செய்யும் நிலை அதிகரித்துள்ளது. உலக அளவில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் திருமண இணையதளங்களில் பதிவு செய்வதாகவும், இதில் ஐம்பத்து இரண்டு சதவிகிதம் ஆண்கள் மற்றும் நாற்பத்தி ஏழு சதவிகிதம் பெண்கள் எனவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் இணையதளம் மூலம் பதினேழு சதவீதம் பேர் திருமணம் செய்கின்றனர் என்றும் நாற்பத்து ஒன்பது சதவீதம் பேர் பால் உணர்வுக்காக பதிவு செய்வதாகவும் கூறப்படுகிறது. எனினும் இதுபோன்ற திருமண இணையதளங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கூறுகின்றனர் இணையதளத்தை பயன்படுத்தியவர்கள்.
எங்கள் என்னோடய ஃபாதரே வந்து நீயே பார்த்துக்கோ, உனக்கு பிடிச்சத நீ இது செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவர் வந்து செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நம்பர், பேரண்ட்ஸ் கிட்ட நம்பர் கொடுத்து அவங்க மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சர்ச் பண்ணி ஸோ அதுக்கு மாதிரி எங்கள் மேரேஜ் வந்து நடந்தது. இப்போ நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் அந்த மேட்ரிமோனியில் மேரேஜ் பண்ணது. ஏன்னா பேரண்ட்ஸ் பார்த்து வச்சுருந்தா கூட அது அவங்களோட ஐடியா மட்டும் தான் இருக்கும். ஸோ எனக்குன்னு நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும், ஐடியாஸ் இருக்கும். நான் சர்ச் பண்ணி கொஞ்சம் லேட்டாக சர்ச் பண்ணால் கூட நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு துணை வ வரணுன்றதுக்காக நான் வந்து பார்த்துட்டு ஓகே பண்ணது இது.
அதே நேரத்தில் இணையதளங்களை அணுகுவோரின் உண்மையான நோக்கம் மணமகன் அல்லது மணமகளை தேடுவதுதானா என்ற கேள்வி எழுந்துள்ளது. திருமண இணையதளங்களில் பதிவு செய்யப்படும் தவறான தகவல்களால் பல பெண்கள் வாழ்க்கையை இழந்துள்ளதாக கூறுகின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள்.
தெரிஞ்ச பசங்க ரெண்டு பசங்க வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு, வாழ வந்துட்டாங்க சென்னைக்கு. அவர் மாட்டுக்கு அவர் ஃபாரினில் இருக்கார், இவங்க மாட்டுக்கு இவங்க சென்னையில் இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. அவங்க கேட்டாக்க நான் அவர் வந்து ஆன்ஸ் ஜென்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நிறைய அஃபெக்ட் ஆகிறது இந்த இணையதளம் மூலயமா தான்.
ஒரு மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் என்னோடய சிஸ்டருக்காக பதிவு பண்ணேன். அவர் அந்த குருமன்றவர் அந்த கல்யாண பையன் வந்து பேசும்போது நான் தான் கல்யாணம் பொண்ணுன்னு நினச்சி பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், என்னோடய சிஸ்டருக்காக தான் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள், நாங்கள் அப்புறம் இப்போ எங்கள் சிஸ்டருக்கு வந்து கரெக்டாக இருக்குமா இல்லையான்னு பார்த்துட்டு திரும்பி அப்ரோச் பண்ணலான்ன உடனே, இல்லை அப்போ அவங்கள பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை அவங்க பேச மாட்டாங்க, நாங்கள் தான் பேசுவோம் அப்படின்ன உடனே உடனே கட் பண்ணிட்டார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, the intention is different.
டேட்டிங் மற்றும் தவறான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்தல் போன்ற குற்ற செயல்கள் இணையதளங்களில் தற்போது நடைபெற்று வருவதாக கூறும் வழக்கறிஞர் பாலு, இந்த முறைகேடுகளை தடுக்கக்கூடிய விதிமுறைகள் தற்போது போதுமானதாக இல்லை என்றும் இதனை தடுக்க புதிய விதிமுறைகள் வரவேண்டும் என்றும் கூறுகின்றார்.
ஒரு ஒருவரை பற்றிய தகவல்கள் வந்து அவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய மாரிட்டல் ஸ்டேட்டஸ், இதுக்கு முன்னாடி திருமணமானவரா, விவாகரத்து பண்ணவரா, அல்லது குற்ற வழக்குகளில் ஈடுபட்டவரா, அல்லது அவருடைய உடல்நலன் தகுதி என்ன, ஆண்மை உள்ளவரா இல்லாதவரா, இதை பற்றிய தகவல்கள்லாம் வந்து இணையதளத்தில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. இவங்க பொதுவாக வந்து ஒரு விளம்பரங்கள் வருது அப்படின்றதனுடைய அடிப்படையில் வந்து அதை அப்படியே வந்து அப்டேட் பண்ணிடுறாங்க. பெண்களும் சரி அல்லது பெற்றோர்களும் சரி என்ன பண்ணுறாங்கன்னா, இது யாருடைய தொல்லையும் வேணாம், புரோக்கரேஜ் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரடியாக அதை தொடர்பு கொள்ளும்போது இதை வெரிஃபை பண்ணுறதுக்கு உண்டான எந்த விதமான மெக்கானிசமும் இல்லைன்றது வந்து இதில் ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்.
தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை பின்பற்றாமல் சமூக சீர்கேட்டை ஏற்படுத்தும் வகையில் செயல்படும் இதுபோன்ற இணையதளங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கருத்து தெரிவித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் சுரேஷுடன் சாந்தி, News 7 Tamil, சென்னை.